வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நம்ம ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலே நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை, எனக்கு கடனே நிறைய இருக்குங்க, இதை வச்சுட்டு எப்படி நான் ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங் பண்றது, நான் எப்படி இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ம் ம்
ஸோ கடனை க்ளோஸ் பண்றது அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு கடனை நம்ம எப்படி அணுகணும்? நம்ம கிட்ட ஒரு கடன் இருக்கும்போது சைமல்டேனியஸா நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாமா?
ம் ஃபினான்ஷியல் பிளானிங் வந்து நம்ம எப்போ போகணும் அப்படின்னா கடன் வாங்குறதுக்கு முன்னாடியே போகணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் என்னென்னா, என்கிட்ட கடன் இருக்குது, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது கிடையாது, எனக்கு எதுக்கு ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படிங்கிற ஒரு புரிதல் தான் இருக்காங்க. அதை தான் நீங்கள் கரெக்டாக கேட்டிருக்கீங்க. ஆனால் நம்ம கடன் வாங்குறதுக்கு முன்னாடியே ஃபினான்ஷியல் பிளானிங் போடணும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பலரும் கடன் வாங்குறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா கையில் இருக்கிற பணத்தை எல்லாம் போட்டு அது தங்கம் வச்சுருப்பாங்க, தங்கத்தை வந்து விற்றுட்டு பணத்தை முதலீடு பண்ணிடுவாங்க. எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுருப்பாங்க, அதை விற்றுட்டு அதை வந்து கொடுத்துட்டு வீடு வாங்குவாங்க. இதெல்லாம் முடிச்சிட்டதுக்கு அப்புறம் கடனும் வாங்கிடுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்க கையில் வந்து பணமே இருக்காது. ஸோ வாழ்க்கையும் வந்து சிக்கலாக ஆயிடும். இப்போ கடன் வாங்குறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இந்த பிளானிங் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ கடனை முடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது நம்ம என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, first come first interest rate வந்து எவ்வளோன்னு பார்க்கணும். ரொம்ப அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் இருந்தால் அந்த கடனை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள். அது பாயிண்ட் நம்பர் ஒன். இல்லை இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் வந்து எட்டு சதவீதம் தான் வீட்டு கடன் அப்படின்னா எட்டு சதவீதம் தான்னா அதெல்லாம் க்ளோஸ் பண்ணாதீங்க. இதுவே credit card, personal personal loan அதெல்லாம் பதினஞ்சு பதினாறு சதவீதம் இருக்குது. கிரெடிட் கார்டெலாம் உங்களுக்கு முப்பத்தாறு சதவீதம் கிட்ட போகும், முப்பத்தாறு நாற்பது சதவீதம் போகும். அதெல்லாம் உடனே க்ளோஸ் பண்ணிடணும். இது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அடுத்தது என்ன பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் கடன் வாங்கி எவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்னு பாருங்க.
ஓகே.
இப்போ தான் நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பணம் வருது அப்படின்னா உடனே நீங்கள் அதை பே பண்ணலாம். ஏன்னா ஆரம்ப கட்டங்களில் கடனில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இன்ட்ரெஸ்ட் தான் அதிகமாக நம்ம பே பண்ணிட்டு இருப்போம். ஸோ அதை குறைக்கிறதுக்கு ஆரம்ப கட்டங்களில் நீங்கள் கடனை திருப்பி செலுத்தலாம். ஆனால் இதுவே முடிய போகுது, இன்னும் ஒரு வருஷத்துல முடிய போகுது, அந்த நேரத்தில் வந்து நீங்கள் பிரின்சிபல் அமௌண்ட்டு தான் கொடுத்துட்டு இருப்பீங்களே தவிர அப்போ வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் எலிமெண்ட் அதில் இருக்காது. அப்போ போயிட்டு நீங்கள் கடனை வந்து கொடுக்கக்கூடாது. ஸோ இது வந்து ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ க்ளோஷர் சார்ஜஸ் இருக்கான்னு பாருங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சில நேரம் பர்சன்டேஜில் தான் அது போட்டிருப்பாங்க. எது அவுட் எவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் இருக்கோ அந்த அவுட்ஸ்டாண்டிங்கில் நீங்கள் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வந்து ப்ரீ க்ளோசிங் சார்ஜஸ் இருக்கும். ஸோ அதை வந்து பார்த்துட்டு ஒரு முடிவு எடுக்கணும். இது மூணாவது. முக்கியமாக நாலாவது, இதுதான் நான் வந்து ஆரம்பத்தில் தொடக்கத்தில் சொல்லும் போது சொன்னது, கடன் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது, கடன் கொடுக்கும் போதும் அதே செயல்பாடு தான் செய்யணும். எந்த பணத்தை எடுத்து நம்ம கடனை வந்து முடிச்சு வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கையில் இருக்கிற அத்தனை பணத்தையும் போயிட்டு நம்ம கடனை தீர்க்கக்கூடாது. போனஸ் வந்திருக்கு அப்படின்னா போனஸ் பணத்தை ஃபுல்லாக எடுத்துட்டு வந்து நான் கடனை வந்து க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எமர்ஜென்சி ஃபண்டை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து நான் கடனை க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது. ஸோ நம்மளுடைய எமர்ஜென்சி ஃபண்டை டச் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம கோல்ஸுக்குன்னு வச்சுப்போம், பிள்ளைகளோட படிப்புக்குன்னு வச்சுப்போம், இல்லை ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரியான பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து லோனை க்ளோஸ் பண்ணக்கூடாது. ஸோ நிறைய பேர் இந்த தப்பு தான் பண்ணுறாங்க. ஏன்னா லோன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தில் எதிர்மறையான ஒரு சிந்தனையாக தான் இருக்குது. கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த காலத்துல இருந்தே கடன் மேலே ஒரு எதிர்ப்பு உணர்வு தான் நம்ம கிட்ட இருக்கு. எப்படி பங்குச்சந்தையை வந்து ஒரு ஒவ்வாமையோட அணுகிறோமோ அப்படிதான் கடனையும் நம்ம அணுகிறோம். ஆனால் கடன் தப்பே கிடையாது. கடன் தான் நமக்கு வளர்ச்சிக்கு வந்து பெரிய அளவில் உதவும். ஆனால் நம்ம எப்படி கடனை வாங்குறோம், எப்படி கடனை செலுத்துறோம் அப்படிங்கிறதுல தான் அந்த வெற்றி இருக்கு.
ஓகே, கடன் வாங்குறது ஒரு நம்ம பாசிட்டிவ் நோட்டா கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, எனக்கு ஒரு கடன் இருக்கும்போது அதை ஃபுல்லா அடைச்சு முடிச்சுட்டு தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ள வரணுமா, இல்ல ரெண்டையும் சைமல்டேனியஸா நான் ஹேண்டில் பண்ணலாமா அப்படிங்கிறது தான். அதை எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் ஒரு கார் வாங்குறீங்க, அதுக்கு இஎம்ஐ வந்து மூணு வருஷத்தில் கொடுத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ம்.
இதுவே அஞ்சு வருஷத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படிங்கிற ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அஞ்சு வருஷ கணக்கு எடுத்துக்கோங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறீங்க, மீதி பத்தாயிரம் ரூபாவை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டீங்க அப்படின்னா அஞ்சு வருஷத்தில் உங்கள் கடன் அடைஞ்சிரும். அஞ்சாவது வருஷம் உங்கள் கையில் வந்து ஒம்பது லட்ச ரூபா இருக்கும்.
Okay.
Assumed rate of return வந்து பதினஞ்சு சதவீதம். இது வந்து சினாரியோ ஒன். அடுத்த சினாரியோ வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா பே பண்ணுறீங்க, மூணு வருஷத்துக்கு பே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். மூணு வருஷத்துல கடன் அடைஞ்சிரும். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. அந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாவை நீங்கள் அந்த ரெண்டு வருஷத்துக்கு எஸ்ஐபி மூலமாக சேர்த்து இதே பதினஞ்சு சதவீதத்தில் அது வளர்ந்துச்சுன்னா உங்கள் கையில் இருக்க போகிற பணம் வந்து ஏழு லட்சம் ரூபா. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் ஏழு லட்ச ரூபா உங்கள் கையில் வேணுமா அஞ்சு வருஷம் கழிச்சு, இல்லை ஒன்பது லட்ச ரூபா கையில் வேணுமா?
ஒன்பது லட்சம் ரூபாய்.
ஸோ அதுதான் நம்ம புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது.
ஓகே, இன்னொரு பக்கம் நீங்க கடனை பாசிட்டிவ் நோட்டா எடுத்துக்கலாம்னு சொல்றீங்கல்ல சார், பட் ப்ராக்டிகலி நம்ம தமிழ் ஃபேமிலியில அது ஒர்க் அவுட் ஆகாதுதான். நீங்க சொன்ன மாதிரி கடனை வந்து ஒரு ஒவ்வாமையோட தான் அணுகுறாங்க. எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் கடன் வாங்குறது ஒரு ரீசனபிளானது அப்படின்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு பலரும் பதில் சொல்லியிருக்காங்க. எதெல்லாம் வந்து அப்ரிஷியேட் ஆகுதோ, வீட்டுக்கு கூட வாங்கலாம், வீட்டோட விலையும் அப்ரிஷியேட் ஆகும், நம்ம அந்த வீட்டில் வந்து வாழணும். ஸோ அதுக்கு நம்ம கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். அதே மாதிரி நான் தொடர்ந்து சொல்கிறது, உங்கள் வீடியோலேயே பல முறை சொல்லியிருக்கிறது வந்து, காரை வந்து நான் ஆடம்பரமாக பார்க்கறது கிடையாது.
ம்ஹும்.
காரை வந்து ஒரு அத்தியாவசியமாக தான் நான் பார்க்குறேன். அதுவும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பாதுகாப்பு சாதனமாக தான் நான் பார்க்குறேன். பலரும் வந்து வீடு வாங்கினதுக்கு அப்புறம் தான் நான் கார் வாங்குவேன்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் முதல்ல காரை வாங்குங்கன்னு தான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா இது அது குடும்பத்தோட பாதுகாப்பு சம்மந்தமாக. அது நிறைய பேர் பார்க்குறேன், நாலு பேர் வந்து பைக்கில் போகிறாங்க, ஹெல்மெட் போடாமல் போகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அத்தியாவசிய தேவைக்கு எதெல்லாம் இருக்குதோ அதுக்கெல்லாம் நீங்கள் கடன் வாங்கலாம். அது அப்ரிஷியேட் ஆகுதோ டிப்ரிஷியேட் ஆகுதோ அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஏன்னா எல்லாருமே சொல்லிட்டாங்க அப்ரிஷியேட் ஆகிறதுல தான் கடன் வாங்கணுங்கிறது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லிட்டாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்மளுடைய தேவை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா அது தப்பே கிடையாது. ஆனால் தேவையை தாண்டி ஆடம்பரத்துக்காக நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா அதை வந்து தனிநபர் தான் முடிவு பண்ணணும். ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் கூட உலாவிட்டு இருப்பார். அந்த இடத்துல எல்லாருமே ஐஃபோன் வச்சிருப்பாங்க. அப்போ இவருக்கு வந்து அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு கான்ஃபிடென்ஸ் குறையுது. நான் இந்த இடத்துல ஒரு ஐஃபோன் வாங்குறேன் அப்படின்னா அதை நாம ஆடம்பரம், நீ ஏன் வாங்குறேன்னு சொல்லிட்டு நம்ம உபதேசம் பண்ணக்கூடாது. அந்த இடத்துல அது வந்து அவரோட தன்னம்பிக்கை சார்ந்த விஷயம். அவருக்கு தான் அது தேவையா ஆடம்பரமாங்கிறத ஜட்ஜ் பண்ண முடியும். நம்ம ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரா உட்காந்துட்டு இது வந்து ஆடம்பரம், இது டிப்ரிசியேஷன் அசட், நீ வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. ஸோ இதுல ஒரு ஒன் லைன் பதில் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அத்தியாவசியம் தோணுச்சுன்னா கண்டிப்பா வாங்குங்க. அது கடன்ல வாங்குறதுல தப்பே கிடையாது. ஆடம்பரமா இருந்தால் தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க.
ஓகே. நீங்க ஃபர்ஸ்ட் பேசும்போது சொன்னீங்க ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்கிற கடனை வந்து முதல்ல அடைச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு. இன்னொரு பக்கம் என்கிட்ட லம்சமா வருதுன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருக்கிற ஒரு லோனை நான் ஃபுல்லா முடிச்சிடலாம்ல. ஸோ அதை விட்டுட்டு ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறதுனால ஏன் அதை ப்ரிஃபர் பண்ணணும்?
இது ரெண்டு கான்செப்ட் சொல்லுவாங்க. ஒன்று அவலான்ச்சி எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, நீங்கள் ஸ்னோபால் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அவலான்ச்சுனா அதிகமாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டோட கடனை ஃபர்ஸ்ட் முடிக்கணும். ஸ்னோபால்னா சின்னதாக இருக்கிறத முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன கடன்களை, அந்த சின்ன கடன்களை முடிப்பதனால் என்ன நடக்கும் அப்படின்னா ஒரே லாபம், நம்ம மனம் கொஞ்சம் திருப்தி அடையும், அவ்வளோதானே தவிர ஃபினான்ஷியல் காரணங்கள் எதுவுமே கிடையாது.
ஓகே
நம்ம எந்த ஒரு செயல் செய்யணும்னாம நமக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும். இந்த கடனை அடைக்கணும்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வரணும். நான் எவ்வளோ கட்டினாலும் இது அடைய மாட்டேங்குன்னா நமக்கு சலிப்பாயிடும், வாழ்க்கை மேலேயே ஒரு சலிப்பு வந்துடும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, பணம் வந்துச்சுன்னா சின்ன சின்ன லோனை கூட நீங்க முடிச்சிருங்கன்னு சொல்லுவாங்க. ஃபினான்ஷியல் வைஸ் பார்க்கும்போது அதிகமாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிற லோனை தான் நீங்க முடிக்கணுமே தவிர குறைவா இருக்கிற லோனை நீங்க முடிக்கவே கூடாது. இன்னும் சொல்ல போனா உங்ககிட்ட ஒரே ஒரு லோன் தான் இருக்கு, அதுக்கு எட்டு சதவீதம் தான் இன்ட்ரெஸ்ட், குறைவான இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அதெல்லாம் க்ளோஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் நம்ம கிளைண்ட் கிட்ட சொல்றோம். எங்க கிளைண்ட் கிட்ட வருவாங்க வருவாங்க அவசர அவசரமா வீடு வாங்கிடுவாங்க. அவசர அவசரமா வீடு வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அதை வீடு ஏன் வாங்குனீங்கன்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்போம். அது அவசர அவசரமா அவங்க க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லும் போது இப்போ க்ளோஸ் பண்ணாதீங்க, எட்டு பர்சன்ட் வாங்கிட்டீங்க, அது நல்ல ரேட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து வீடை வந்து ஃபினான்ஷியல் பிளானிங்ல வந்து தப்புன்னு சொன்னா கூட அவங்க எடுத்து வச்சிருக்கிற லோனை க்ளோஸ் பண்ணும்போது நம்மளுடைய அந்த அட்வைஸ் வந்து கொஞ்சம் அப்படி மாறும்.
ஓகே.
ஸோ குறைவா இருக்கிற லோனை நீங்க இன்னுமே எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, இப்போ பணத்தை கையில பாருங்க அப்படிங்கிறது தான் நம்ம அட்வைஸ் பண்றோமே தவிர நாம குறைவாக இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத க்ளோஸ் பண்ணக்கூடாது.
குறைவான இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத நம்ம க்ளோஸ் பண்ண வேணாம் அப்படின்னு பேசுகிறோம். இன்னொரு பக்கம் நான் குறைவான இன்ட்ரெஸ்ட் இருக்கிற லோனை விட்டுட்டு அதிக இன்ட்ரெஸ்ட் லோனை வந்து நான் க்ளோஸ் பண்ணும்போது எனக்கு அதனால டேக்ஸ் பெனிஃபிட்ஸோ இல்லை என் ஃபினான்ஷியல் பிளானிங்ல வேற ஏதாவது பெனிஃபிட்ஸோ கிடைக்குமா?
கையில பணம் கிடைக்கும், அவ்வளோதான்.
ஓகே.
சி இப்போ என்ன அப்படின்னா, நீங்க ஏன் நான் குறைவான லோனை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றேன்னா, நமக்கு வந்து அதிகமான ரிட்டர்ன் எடுக்க தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
எனக்கு அது தெரியல, எனக்கு ரிட்டர்ன் எடுக்க தெரியாது. நம்ம அதிகமான ரிட்டர்ன் அப்படிங்கிறது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருக்கிற சராசரி பதினஞ்சு பர்சன்ட் எடுத்தே பேசலாம். இப்போ எட்டு பர்சன்ட் உங்களுக்கு லோன் அப்படின்னா நீங்க வந்து பதினஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு வந்து முதலீடு பண்ணி பணத்தை சம்பாதிக்க தெரிஞ்சதுன்னா ஸ்ட்ரைட்டாகவே ஏழு சதவீதம் லாபம் அப்படிங்கிற அளவுல புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நம்ம லோனை க்ளோஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றோம். இப்போ பெரிய இன்ட்ரெஸ்ட் லோனை நம்ம ஏன் க்ளோஸ் பண்ண சொல்றோம்னா, அதுக்கு டாக்ஸ் பெனிஃபிட்டோ வேற எந்த பெனிஃபிட்டோ கிடைக்காது. உங்களுக்கு பதினாறு சதவீதம் உங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா உங்களால் பதினஞ்சு சதவீதம் தான் மார்க்கெட்ல எடுக்க முடியும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு சதவீதம் உங்க கையில இருந்து கொடுக்குறீங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
ஸோ அந்த அளவுல புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க பெரிய இன்ட்ரெஸ்ட் லோனை வந்து க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்றோம். குறைவாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் லோனை வந்து க்ளோஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றோம். இதுல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, எனக்கு இந்த பதினஞ்சு பர்சன்ட் எடுக்க தெரியாதுன்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து எட்டு பர்சன்ட் லோனையும் க்ளோஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது.
கடன் வாங்குறதுக்கு முன்னாடியே ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணணும்னு சொன்னீங்க. ஆனால் என்கிட்ட இப்போ நிறைய கடன் இருக்கு. இப்போதான் எனக்கு இதை பற்றின அவேர்னஸ் வருது. இனிமே தான் நான் இன்வெஸ்ட் பண்ணணும், கடனெல்லாம் அடைச்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சுச்சுவேஷன்ல இருக்கிற ஒருத்தர் இதை எப்படி அணுகணும்?
ஃபினான்ஷியல் பிளானிங் அப்படிங்கிறது வந்து முன்னாடி பண்ணணுமா, இப்போ பண்ணணுமா, அப்புறம் பண்ணணுமான்னு கிடையாது. நீங்கள் எப்படி வந்து ஒரு டாக்டர் கிட்ட வந்து உடல்நிலை சரியில்லைன்னா போவீங்களோ, அதே மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் கிட்ட உங்களுக்கு எப்பெல்லாம் தேவை எழுதோ அப்போ நீங்கள் போயே ஆகணும். என்கிட்ட நிறைய கடன் இருக்கு, நான் இதெல்லாம் முடிச்சுட்டு உங்ககிட்ட அட்வைஸ் வரேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி கூடவே கூடாது. உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும் போது தான் நீங்கள் வந்து டாக்டர் கிட்ட போவீங்க. நீங்கள் டாக்டர் கிட்ட ஏன் போவீங்க? உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும். அப்போ இந்த மாதிரி சிக்கல்ல இருக்கும்போது எங்ககிட்ட வந்தால் தான் உங்களுக்கான தீர்வு வழங்க முடியும். அப்போ நாங்கள் எந்த மாதிரியான தீர்வு வழங்குவோம்னு ஒரு கேள்வி வரும். நாங்கள் பணம் கொடுத்து உங்கள் லோன் அடைச்சிருவோமா, அந்த மாதிரி தீர்வுலாம் வழங்க மாட்டோம். உங்களுடைய பல லோன்களை ஒன்றாக சேர்த்து அதில் இஎம்ஐ குறைக்க முடியுமா, இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்க முடியுமா, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் ஆலோசனை வழங்குவோம். எல்லா ஃபினான்ஷியல் பிளானரும் இந்த மாதிரி ஒரு ஆலோசனை உங்களுக்கு வழங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி சிக்கல்ல இருக்கும்போது இந்த மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ் வந்து தவிர்க்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை.
நீங்க சொன்ன மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பழக்கம் என்னன்னா, ஒரு கடன் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அதை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் எடுக்கிறதோ, இல்ல அதை அடைக்கிறதுக்காக இன்னும் வட்டிக்கு வாங்குறதோ, இந்த மாதிரி ஒரு ட்ராப்ல போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ இதை எப்படி தவிர்க்கலாம்? எனக்கு மல்டிபிள் லோன்ஸ் இருக்கும்போது அதை எப்படி நான் எஃபிஷியன்ட்டா அடைச்சு முடிக்கலாம்?
ஃபர்ஸ்ட் ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்கவே கூடாது, அது தப்பு தான். ஆனால் ஏன் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வேற வழி கிடையாது. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு தனிநபர் கடன் வாங்குறது வந்து கடைசியான ஒரு முயற்சி தான். அவருக்கு எல்லா வாசல்களும் அடைபட்ட பிறகு தான் அவர் வந்து கடன்கள் வாங்குவாங்க. சில பேர் வந்து தொழில்களுக்கே கடன் வாங்காம தவிர்ப்பாங்க. ஆனால் தொழில்கள் கடனும் தனிநபர் கடனும் வேற வேற. ஒரு தொழில் வந்து பார்த்தீங்கன்னா முதலில் எடுக்கிற முயற்சி தான் கடன்.
ஓகே.
ஓகே, தனிநபர் எடுக்கிற கடைசி முயற்சி தான் கடன். இந்த விஷயத்தை நான் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா தொழில்கள் வந்து கடைசியாக தான் தங்கள் தங்களுக்கு வந்து பங்குகளை வந்து வெளியிடுவாங்களே தவிர முதல்ல கடன் தான் வாங்குவாங்க. இப்போ இந்த ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை வந்து முடிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களால தவிர்க்க முடியாம செய்வாங்க. இதை எப்போ செய்யலாம் அப்படின்னா, உங்களுக்கு குறைந்த அளவுல இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது அப்படின்னா செய்யலாம். இல்லை என்கிட்ட பணமே இல்லை, ஆனா நான் வாங்கி இதை கொடுக்கணும், இல்லைன்னா என்னால் இஎம்ஐ கட்ட முடியாதுன்னா அவங்க பெரிய ஒரு ட்ராப்ல மாட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதுல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். எங்க கிளைண்ட்டுக்கே இது வந்து நடந்திருக்குது. நம்ம கடன் கட்ட முடியல அப்படின்னா அந்த நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, வீட்டில் வந்து உட்காருவாங்க, பிரச்சனைகள் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த சிக்கல் இந்த சமூகத்துல வந்து கடன் தொடர்பாக இருக்குது. ஏன்னா கடன் திருப்பி செலுத்த முடியல. அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா, மக்கள் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சிடுறாங்க. நம்ம ஒருத்தர்ட்ட கடன் வாங்குறோம், அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியல, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து சுருங்கி போயிடுறாங்க. அதை வந்து அந்த நிறுவனங்கள் தங்களுடைய ஆதாயமா பாக்குறாங்க. நீங்க பயந்துட்டீங்க, உங்களை எவ்வளோ கடைசியில் தள்ள முடியுமோ உங்ககிட்ட தள்ளி உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்க பாக்குறாங்க. ஆனா நான் முன்வைக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு தனிநபருக்கு கடனை திருப்பி செலுத்த முடியாதுங்கிறது உங்களுக்கு கடன் கொடுக்கும் போதே தெரியும். அப்போ ஏன் நீங்க அவருக்கு வந்து அந்த கடனை கொடுத்தீங்க? ஏன் அவரை வந்து அந்த ட்ராப்ல மாட்ட வச்சீங்க? அப்போ நீங்களும் ஈக்குவல் பார்ட்னர் இன் the crime அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுப்போம்.
okay.
அதை தைரியமாக எதிர்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த நிறுவனம் அந்த செட்டில்மெண்ட்டுக்கு வந்தே ஆகணும். ஸோ இதுக்கு நான் பதில் சொல்லணும்னா, ஒரு கடனை அடைப்பதற்கு வேறு வழி இல்லாமல் கடன் தேடி போகாதீங்க. நீங்க எந்த நிறுவனத்துல கடன் வாங்குனீங்களோ அவங்க கிட்ட உட்காந்து பேசுங்க.
பேசி ஒரு செட்டில்மெண்ட் வாங்கி அதை முடிக்க பாருங்க. ஏன்னா நீங்க கடன் வாங்கினது உங்களுடைய தப்பு மட்டும் கிடையாது, அவர்களுடைய தப்பும் தான். அவர்களும் உங்களோட பேக்ரவுண்ட் ஆராய்ஞ்சாங்க, உங்களோட இன்கம் ஸ்டேட்மெண்ட் ஆராய்ஞ்சாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு தான் உங்ககிட்ட கடன் கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு கிடையாது, அவங்களுடைய சேல்ஸ் டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்கு. அப்போ அவங்களுக்கும் ஒரு இன்டென்ஷன் இருக்கு அந்த கிரைம்ல. அப்போ நீங்க உட்கார்ந்து பேசி அந்த கடனை செட்டில்மெண்ட் பண்ணுங்க, இன்னொரு கடன் வாங்கி அடைக்காதீங்க.
ஓகே, புதுசா ஒரு ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைக்கிறது தப்புன்னு சொல்றீங்க. நிறைய கடன் இருக்கும்போது என்னால அதை அடைக்க முடியும். ஆனா மல்டிபிள் லோன்ஸ் இருக்கும்போது என்னால அதை ட்ராக் பண்ண முடியல. எதை முதல்ல அடைக்கணும்னு எனக்கு குழப்பமா இருக்கு. இப்படி இருக்கவங்க அதை கிளப் பண்ண முடியுமா? கிளப் பண்ணி அடைக்கிறது ஒரு நல்ல ஆப்ஷனா?
ஃபர்ஸ்ட் எல்லா லோனையும் நீங்க லிஸ்ட் பண்ணுங்க. லிஸ்ட் பண்ணிட்டு அதுல எது வந்து அதிகமா இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பாருங்க, எது அமௌண்ட் அவுட்ஸ்டாண்டிங் அதிகமா இருக்குன்னு பார்த்துட்டு இந்த மாதிரி போட்ட உடனே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த லோனை நம்ம வந்து அடைக்கணும், எதை அடைக்க வேணாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். இதெல்லாம் வேணாம், நான் எல்லாத்தையும் கிளப் பண்ணி ஒரே லோனா ஆக்குறேன்னா அதுக்கான ஆப்ஷன் இருக்கான்னு நம்ம தேடணும். ஸோ இதெல்லாம் எப்படி முடியும் அப்படின்னா உங்களால் தனிநபராக செய்ய முடியாது. எங்களை போன்ற ஆலோசகர்கிட்ட வரும்போது தான் நாங்கள் வந்து அதை செய்ய முடியும். எப்படி எங்களால் மட்டும் செய்ய முடியும் அப்படின்னா நாங்கள் சில விஷயங்களை ரேஷ்னலாக அணுகும்போது ஒரு விடை கிடைக்கும். இதை நீங்களே வந்து யோசிக்கும் போது, எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து எல்லாமே அசட்டாக வச்சிருப்பார். ஒரு வீட்டை வித்துட்டாரு அப்படின்னா இவரோட கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். ஆனால் அதை விற்கணும் அப்படிங்கிற எண்ணமே அவருக்கு எழுந்திருக்கவே எழுந்திருக்காது. அப்போ எங்ககிட்ட வரும்போது பிரச்சனை எங்க இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி அந்த பிரச்சனையை நாங்கள் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி என்னென்ன ஸ்டெப்ஸ் நீங்கள் எடுத்தால் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்கன்னு சொல் சொல்லும்போது அவங்களுக்கு நிறைய பயனளிக்கும். ஸோ ஒரு எக்ஸ்பர்ட்டை வந்து அணுகுங்க.
ஒரு கடனை எப்படி அணுகணும், எப்படி அடைக்கணும் அப்படிங்கிறத பேசுறோம். இன்னும் ஒரு சில பேர் அவங்க வந்து ஒரு நகையவோ இல்ல வேற எதையாவது பிளட்ஜ் பண்ணி அதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்றாங்க. கோல்டுல விலை கொஞ்சம் குறையுதுன்னு தெரிஞ்சா அவங்க கிட்ட இருக்கிற நகையை பிளட்ஜ் பண்ணி புதுசா தங்கம் வாங்குறாங்க. ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் இறங்குதுன்னு தெரிஞ்சா நகையை வச்சு ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நம்ம பிளட்ஜ் பண்றது ஒரு நல்ல விஷயமா?
கண்டிப்பாக இது நல்ல விஷயமே கிடையாது.
ஓகே
ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அதோட ரிஸ்கோட வர்றது தான். இப்போ நீங்கள் சொல்றது வந்து கிட்டத்தட்ட சூதாட்டம் தான். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையற்ற பணத்தை தான் இன்வெஸ்ட் பண்ணணும். சர்ப்ளஸ் பணத்தை தான் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணுமே தவிர அத்தியாவசிய பணத்தெல்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணவே கூடாது. கையில் இருக்கிற சொத்தை விற்று இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வந்து மேலே ஏறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது வந்து கீழே இறங்கவும் வாய்ப்பு இருக்குது. அப்படி கீழே இறங்கும் போது நமக்கு ஒரு ஹோல்டிங் கெப்பாசிட்டி வேணும். அந்த ஹோல்டிங் கெப்பாசிட்டி இருந்தால்தான் நம்ம எதுலேயுமே பணத்தை வந்து பண்ண முடியும்.
ஓகே
நீங்கள் எல்லா பணத்தையும் வாங்கிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டுறீங்க, அது வந்து கீழே போகும்போது உங்களுக்கு ஒரு அவசர தேவை வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த மாதிரி கடனில் வந்து மாட்டிக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு தவறான பழக்கம், இதை செய்யவே கூடாது. உபரி பணத்தை மட்டும் முதலீடு பண்ணுங்க.
சார், இதை தவறான பழக்கம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா தங்கம் விலை, உ- உதாரணத்துக்கு நம்ம தங்கம் எடுத்துக்கலாம், ரொம்ப ஏற்ற இறக்கம் வந்து நம்ம பார்க்க முடியுது. அதுவும் உயர்ந்துகிட்டே போறதை பாக்குறோம். அப்படி இருக்கும்போது திடீர்னு தங்கம் விலை குறையுது, எனக்கு தங்க தேவையும் இருக்கு, நான் வாங்கி சேர்க்கணும்னு நினைக்கிறேன், ஒரு திருமணத்துக்காகவோ எதுக்காகவோ எனக்கு அத்தியாவசியமா தேவை இருக்கு. அப்ப குறையிற நேரத்துல என்கிட்ட இருக்கிற தங்கத்தை பிளட்ஜ் பண்ணி நான் வாங்குறது பெருசா என்ன தப்பாயிர போகுது?
தங்கத்தை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம முதலீடாக பார்க்க வேணாம். அது வந்து ஒரு எட்ஜ் ப்ராடக்ட் தான் எப்போதுமே. ஸோ தங்கம் குறையும் போது வாங்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஆனால் நீங்கள் வந்து பிளெட்ஜ் பண்ணி தான் வாங்குறீங்க அப்படின்னா அங்கே பிளெட்ஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறீங்கன்னு பாருங்கள்.
ஓகே. ம்.
தங்கமே சராசரியாக நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்குதுன்னா ஒம்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் கொடுக்கும். இந்த வருஷம் மட்டும் தான் நாற்பது பர்சன்ட் ஆயிடுச்சு. எங்களால் பேசவே முடியல. ஏன்னா நாங்கள் என்ன பேசினாலும் நாற்பது பர்சன்ட் ஆயிடுச்சு நாற்பது பர்சன்ட் ஆயிடுச்சுங்க. இது வருஷம் வருஷம் இப்படி கொடுக்காது, சராசரியாக ஒன்பது பர்சன்ட் தான் கொடுக்கும். அப்போ நீங்கள் வந்து வட்டி வந்து ஒரு எட்டு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் கொடுத்துட்டு அந்த வித்தியாசம் எவ்வளோன்னு பாருங்க. நமக்கு இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது பணம் சம்பாதிக்கிறதுக்கு. ரொம்ப எளிமையான ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் ஒரு ஐநூறுரூவா போட்டிங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிச்சு கொடுக்குது. இவ்வளோ வாய்ப்புகள் இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு கடன் வாங்கி ஒரு நீங்கள் ஒரு அசட் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான செயல்பாடு தான்.
அடுத்தது கிரெடிட் கார்டு கடன். இன்னைக்கு டெபிட் கார்டு இருக்கிற எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஒரு கிரெடிட் கார்டு வச்சிருக்காங்க. கிரெடிட் கார்டை சர்க்குலேட் பண்ணிட்டும் இருக்காங்க. ஸோ கிரெடிட் கார்டு பயன்படுத்தி இந்த லோன் வாங்குறது இல்லை கிரெடிட் கார்டில் பொருட்கள் வாங்கி அதை எஃபிஷியண்ட்டாக என்னால் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறதுலாம் சரியான பழக்கமா? எல்லாரும் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணலாமா?
யாரெல்லாம் பணத்தை வந்து சரியாக மேலாண்மை பண்ணுவாங்களோ அவங்க தான் கிரெடிட் கார்டு வாங்கணும். ஓரளவுக்கு வசதியாக இருப்பவர்கள் தான் கிரெடிட் கார்டு வாங்கணும். இந்த டெட் ட்ராப்பில் வந்து மாட்டிக்க கூடாது. கிரெடிட் கார்டை வச்சு கடன் வாங்கக்கூடாது.
ஓகே.
பொருட்கள் வாங்கலாம், அதை கரெக்டாக டியூ டேட்டில் வந்து நீங்கள் பே பண்ணுற ஆளாக இருந்தால் மட்டும் நீங்கள் அதை வாங்கணும். நான் வந்து தொடர்ந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறேன். ஏன் யூஸ் பண்ணுறேன்னா எனக்கு வந்து அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து தெரியும், நான் என்ன ஸ்பெண்ட் பண்ணுறேங்கிறது தெரிஞ்சுக்கிறது. அப்போல்லாம் வந்து கிரெடிட் கார்டில் தான் ரொம்ப டீட்டெயிலிங்காக கொடுப்பாங்க. ஸோ அதனால் பயன்படுத்த தொடங்கியது. சமீப காலமாக அதை பயன்படுத்தி எப்படி வந்து மைல்ஸ் வந்து நம்ம பெறணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன். அதை பயன்படுத்தி நான் வெளிநாடுகளுக்கு ஆறு ஏழு நாட்கள் வந்து இலவசமாகவே போயிட்டு வந்திருக்கேன்.
ஓகே.
ஸோ கிரெடிட் கார்டில் இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. அதுக்காக எல்லாருமே கிரெடிட் கார்டு வாங்கிட முடியாது. யாருக்கு வந்து நிதி மேலாண்மை தெரியலையோ, யாருக்கு வந்து வருமானம் குறைவாக இருக்குதோ, யாருக்கு வந்து கடன் வாங்க வேண்டிய தேவை இருக்கோ, அதாவது கடன் இருந்தால்தான் என்னால் இந்த மாத செலவையே சமாளிக்க முடியும்னு நினைக்கிறாங்களோ அவர்களெல்லாம் கிரெடிட் கார்டு பக்கம் வரக்கூடாது. ஏன்னா அது ஒரு பெரிய ட்ராப்ல வந்து உங்களை மாட்ட வச்சிடும்.
கடனை ஒரு பாசிட்டிவ் நோட்டா பார்க்கலாம், அதை நீங்க எஃபிஷியண்டா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ நான் ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணுங்கிற எல் கோல்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். என்னோட சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி நான் என்னென்ன கோல்ஸுக்குலாம் இப்போ நான் கடன் வாங்கலாம், இல்லை என் சம்பளத்துல எவ்வளோ சதவீதம் நான் கடனுக்காக ஒதுக்கலாம் அப்படிங்கிறத எப்படி பிளான் பண்ணணும் சார்?
இதுவும் எல்லாருமே பதில் சொல்லிட்டாங்க. முப்பது சதவீதம் இஎம்ஐ வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து கடன்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பேட்டியில் முதல்லையும் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு எதெல்லாம் அவசிய தேவையோ அதுக்கு மட்டும் கடன் வாங்குங்க. நீங்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு வந்து கடன் வாங்காதீங்க. வீடு வேணும்னா கண்டிப்பாக வீடு வாங்கி தான் ஆகணும். ஆனால் வீடு வாங்குறதுக்கு முன்னாடி இன்னொரு வீடு இருக்கா அப்படிங்கிறத நீங்களே ஆராய்ஞ்சிக்கோங்க. உங்கள் பெற்றோருக்கு ஒரு வீடு இருந்ததுன்னா நீங்கள் வீடு வாங்குறத தவிர்க்கணும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் கடன் வா போட்டு வீடு வாங்கக்கூடாது. அதே மாதிரி கார் கார் வந்து கடனில் வாங்கலாம். ஏன்னா பத்து சதவீதம் தான் உங்களுக்கு வட்டி, அதிகமான வட்டி கிடைக்கல. ஸோ நீங்கள் அதை வந்து கடன் வாங்கலாம். அது மாதிரி வீட்டு பொருட்கள், ஏதாவது நம்ம வேலை செய்கிறதுக்கு அதை எளிமைப்படுத்துது அப்படின்னா ஒரு வாஷிங் மிஷின், அது வந்து பெண்களுடைய நேரத்தை வந்து மிச்சப்படுத்துது. அவர்கள் வேறு வேலையில் வந்து அவங்க தங்களுடைய நேரத்தை பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளலாம். அதுக்கெல்லாம் கடன் வாங்கலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது.
இன்னும் இதை நான் எப்படி கேட்க விரும்புறேன்னா, இப்போ நான் ஒரு நிறுவனத்துல சேர்ந்துட்டேன், எனக்கு மாசம் மாசம் சம்பளம் வரப்போகுது அப்படிங்கிறது மட்டுமே நான் கடன் வாங்குறதுக்கு தகுதியான நபர் ஆயிட்டேனா, இல்ல நான் கடன் வாங்குறதுக்கு முன்னாடி கடன் வாங்கி ஒரு வீடோ காரோ ஏதோ ஒரு பொருட்கள் வாங்குறதுக்கு முன்னாடி நான் ஃபினான்ஷியலா ரெடி ஆகணுமா?
கண்டிப்பாக ஃபினான்ஷியலாக ரெடி ஆகணும். ஸோ நான் உங்கள் கேள்வியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு தான் நினைக்கிறேன். இப்போ எனக்கு தெளிவு கிடைச்சிருச்சு. நீங்கள் சம்பளம் வாங்கிட்டு மாதம் மாதம் வருது அப்படின்னாலே நீங்கள் கடன் வாங்க தகுதியானவர் கிடையாது. ஆனால் அந்த கடன் கொடுக்குற நிறுவனத்துக்கு நீங்கள் தகுதியானவர். அதனால தான் உங்களை வந்து கடன் வாங்க வைப்பதற்காக பல நிறுவனங்கள் உங்கள் அலுவலக வாசல்லேயே தவம் கிடப்பாங்க. அப்படிலாம் தயவு செஞ்சு நீங்கள் வாங்கிடாதீங்க. எப்போ கடன் வாங்கணும்னா ஓரளவுக்கு ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வந்ததுக்கப்புறம் தான் வாங்கணும். நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இதை பல வீடியோக்கள்லையும் சொல்லிட்டு வரோம். ஃபஸ்ட்டு நீங்கள் செலவு பண்ண வேண்டியது உங்களுடைய டேர்ம் இன்சூரன்ஸுக்கு, அடுத்து ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு, அப்புறம் உங்களோட எமர்ஜென்சி ஃபண்ட். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கடன் வாங்கலாமா அப்படிங்கிறதையே உட்காந்து ஆராயணும்.
ஓகே. இப்போ கடன் வாங்குறோம், நம்ம அதை க்ளோஸ் பண்றோம், இதெல்லாம் பேசுறோம். ஆனா கடனே வாங்க மாட்டேன், என் வாழ்க்கையில கடன் வாங்காத ஒரு லைஃப் தான் நான் லீட் பண்ண போறேன்னு நினைக்கிறாங்கல்ல, அது கரெக்டான விஷயம் தானா சார்?
அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
ஓகே
நீங்கள் கடன் வாங்கலை அப்படின்னா உங்களால் வளர்ச்சியை வந்து அடையவே முடியாது. எங்கள் அப்பாவே இதை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் கடன் வாங்காமல் இருக்கிறது நம்மளுடைய வளர்ச்சியை வந்து குறுகிடும். ஒரு எட்டு சதவீதம் பத்து சதவீதம் நிறைய பேர் லோன் வாங்குறாங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் வந்து ஒரு அசட்டை கிரியேட் பண்ணீங்கன்னா அந்த அசட்டை உங்களுக்கு பெரிய அளவில் சம்பாதிச்சு கொடுக்கும். ஸோ அப்படி சம்பாதிச்சவர்கள் எனக்கு பல பேரை தெரியும்.
ஓகே
கடன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஊக்க சக்தி அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு வாகனம் ஓடுவதற்கான எரிபொருள். அப்போ நல்ல வாகனத்தை நம்ம வாங்கி வச்சுட்டு எரிபொருள் போடலைன்னா அது ரொம்ப தப்பான ஒரு செயல்பாடாக இருக்கும். ஸோ கடன் கண்டிப்பாக வாங்கணும். ஆனால் அந்த கடனை வந்து சர்வீஸ் பண்ண தெரியணும்.
ஓகே.
சர்வீஸ் பண்ண தெரியல அப்படின்னா நம்மள நம்ம கடன் வாங்கக்கூடாது. சர்வீஸ் பண்ணுறதுனா அந்த கடனை திருப்பி செலுத்த தெரியணும். பங்குச்சந்தையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் வாங்காத நிறுவனங்கள் இருக்கும். ஆனால் கடன் வாங்காத நிறுவனங்களை வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடைகிற நிறுவனம்னு சொல்ல மாட்டாங்க. ஓரளவுக்கு கடன் வாங்கணும். அவங்களோட டெட் ஈக்விட்டி ரேஷியோ வந்து ஒரு சதவீதத்துக்கு உள்ள இருக்கிற அளவுக்கு அவங்க கடன் வாங்கினா அவங்க வந்து வளர்ச்சியை நோக்கி செல்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடனை வந்து தவிர்ப்பது முற்றிலும் தவறான ஒரு செயல்.
கடன் வாங்குறது எப்படி வாங்கலாம், அதை எப்படி அடைக்கலாம், எதெல்லாம் எஃபிஷியன்ட்டா க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தின நிறைய இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you sir.
நன்றி மேடம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ETtamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ETtamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.